ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதுதாங்க முதல் டைமு நாங்கள் ஃபேமிலியோடு போய் ஃபிஷ் எடுத்தது. இந்த ஃபிஷ்ஷோட பேர் ரெட் ஸ்னாப்பர். இது வந்து எப்போயாவது ஒரு டைம் தாங்க வருங்க. இதில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை கிளிக் ஆச்சு. ஸோ ஓகே, நம்ம பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு இதுலேயே வந்து நான் குழம்பும் செஞ்சேங்க, ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சேங்க. ஒரு ஒன் வீக்கு வச்சுட்டுங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மீன். இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் மீன் இருந்ததுங்க. இந்த வீடியோவில் இனிமேல் நான் வந்து ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு எப்படி டைப் ஆஃப் குழம்பு வைக்கலான்ட்டு பார்க்கலாம். இந்த இப்போ அறுக்குறாங்களே இந்த பீஸில் தான் நான் வந்து பிரியாணி செஞ்சேன். அசல் நம்ம சிக்கன் மாதிரியே இருந்துங்க. அந்த பீஸ் நல்லா உருண்டு வந்து நல்லா சூப்பராக இருந்துங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல ஃபிஷ்ஷை வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அந்த வந்து நான் வந்து பிஃபோர் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன் எல்லாம் மசாலா போட்டு. அது என்னென்ன மசாலா போட்டேன் அப்படின்னா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேங்க. இந்த பிரியாணி வந்து நான் காலையில் தான் செஞ்சேன். இந்த பிரியாணிக்கு வந்து ஃபிஷ் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ரெண்டா பக்கம் எண்ணெயில் போட்டு எடுத்தாவே போதுங்க. ஏன்னா நம்ம பிரியாணிக்குள்ளே போட்டு வேக வைக்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லாமே வெந்து போயிடும். அதனால தான் இப்போ ரெண்டா பக்கமும் செவந்ததும் ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு சட்டியில் நான் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து மீன் பிரியாணி ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போது எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஹோல் கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கிறோம். அது என்னென்னு பாருங்கள். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, மராட்டி மொக்கு, ஜாதிப்பூ. இது வந்து எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சது பிறகு நான் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கிறேங்க. இது ஒரு வெங்காயமே ரொம்ப பெருசாக இருந்தது. வெங்காயம் அளவு பொறுத்து நீங்களும் சேர்த்திக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கிறோம். ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் நம்ம மசாலாவை எப்படி வதக்குறோம், எந்த அளவுக்கு நேரம் எடுத்து வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டு இருக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறோம். இதுவும் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இப்போது புதினா மல்லியை சேர்த்திக்கிறோம். புதினா வந்து மல்லியோட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கிறோம். இப்போது நான் கட் பண்ணி வச்ச மூணு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. இதுவும் நல்லா எண்ணெயிலேயே மசிஞ்சு வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளி வதக்கும் போது மூடி போட்டு வதக்கினிங்கன்னா அந்த ஆவியில் கொஞ்சம் நிறையா மசிஞ்சு நல்லா வந்துடுங்க. இப்போது நம்ம மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம மீன்லேயும் மசாலா சேர்த்துருக்கோம். அதை பொறுத்து நம்ம இப்போது மசாலாலாம் சேர்த்திக்கலாம். இதை எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை வந்து சேர்த்திக்கலாம். இந்த அளவு டம்ளரில் தான் நான் அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேங்க. இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுவோங்க. அப்படி ஊற்றுனா நல்லா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஆல்ரெடி ஆனியனுக்கும் சேர்த்திக்கிறோம், நம்ம ஃபிஷ்ஷுக்கும் சேர்த்திக்கிறோம். அதனால் உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். கொதி வந்த பிறகு பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நான் சீரக சம்பா அரிசியை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் கிளறி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கிளறி விடக்கூடாது, லைட்டாக கிளறி விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம பொரித்து வச்ச மீனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா லைட்டாக அங்கேயும் இங்கேயும் லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப கிளறி விடக்கூடாது. லைட்டாக கிளறி விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அரிசி வந்து வேகும்போது நல்லா கொர கொரன்னு சவுண்டு வரும். நல்லா தண்ணி கொஞ்சம் குறைஞ்ச பிறகு நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ தம் போடும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வாழை இலையில் போட்டு தம் போடுங்க. எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வாழை இலை கிடைச்சதுனால நான் வந்து சர்வ் பண்ணும்போது முன்னாடி வந்து நான் வாழை இலை போட்டிருப்பேன். பாருங்கள், தண்ணியும் கொஞ்சம் வத்திருச்சு. இப்போது நம்ம தம் போட்டுக்கலாம். தோசைக்கல் மேலே வச்சு ஹை ஃப்ளேமில் வந்து ஃபஸ்ட்டு வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போது நான் மீதமுள்ள பெரிய துண்டுகளை வந்து நான் வந்து மேலே போட்டுக்கிறேன்.
இதில் ஹைலைட்டே என்ன அப்படின்னா இதுக்கு வந்து மாங்காய் சேர்த்துருப்பேங்க. இதுதாங்க செம்மையாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அது புளிப்பு ஆனியன் ரைத்தாவிலையும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் மீன் பிரியாணி ரொம்ப வாசனையாகவும் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போது வெயிட் போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணுவோம் இல்லையா, இடிக்கல், அதுதான் நான் வெயிட் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம சிம்மில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், பிரியாணி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கம கம கமன்னு வாசனை அடிச்சுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, ஸ்மெல்லும் சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பிரியாணி நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு, உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருந்ததுங்க. அந்த மேங்கோ ஃப்ளேவரும் நல்லா இருந்தது பிரியாணியோட சாப்பிடும்போது. அவ்வளோதாங்க. இப்போது நான் வந்து வாழை இலை தம் போட போகிறேன். இது நீங்கள் வந்து ஃபிஷ் போடும்போதே நீங்கள் தம் போட்டுக்கலாம். எனக்கு லேட்டாக தான் வாழை இலை கிடைச்சதுனால நான் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தம் போட்டுப்பேன். வாங்க சர்வ் பண்ணி பார்ப்போம். நீங்களும் கண்டிப்பாக ஃபிஷ் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கற்போம், கற்பிப்போம், இணைந்திருப்போம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.